சட்டமன்ற உறுப்பினர் தோழர் கு. செல்லப்பெருந்தகை அவர்களை அன்போடு வரவேற்று.
நம்முடைய Iyarkai Thaayagam அறக்கட்டளை சார்பாக தமிழ்நாடு முழுவதும் 1 லட்சம் பனை விதை நடுதல், இப்போது இரண்டாம் கட்டமாக 1000 பனை விதைகள் நடுதல் நிகழ்ச்சி.
நாங்க வந்து பனை மரம் நட வந்திருக்கோம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் நடுங்க.
ஹாய், என் பேர் ஜி பிரதீஷ். நான் வந்து 6th standard படிக்கிறேன். பனை மரம் நடுறதுக்காக வந்திருக்கோம். இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் பனை மரமோ இல்லை ஏதோ ஒரு மரமோ நீங்கள் நடுங்க.
தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா, அடிச்சு வீசும் காத்துலையும் அந்த தகப்பனாச சுத்துதையா, வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா, 100 தலைமுறை சேர்ந்து செதுக்குன ஈர நலம் இது பாரையா, வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற கடமை இருக்கு கேளையா, கோடி விளக்காயேந்தி கிடந்த வீடும் இருண்டது ஏனையா, மாட விளக்கா நீயும் வரத்தான் வீடும் ஏங்கி நிக்குதையா, எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா,
1000 பனை விதைகளானது இன்னைக்கு நடப்பட்டிருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு 1 லட்சம் பனங்கன்றுகளை நடணுன்றத நோக்கம்.
இதான் பனைமரை நாங்க விதையை நட போகிறோம். இதுதான் பனைமர விதை. இப்போ நாங்க விதை போறோம்.
பனை விதை, இயற்கை, இதுதான் நமக்கு தேவை. அதுதான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சொத்து. Iyarkai Thaayagam அறக்கட்டளைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you for Iyarkai Thaayagam.
Thank you for
Thank you for
Thank you for Iyarkai Thaayagam.
தன்னாரே தன்னாரா.